மலை மேல விலைக்கு ஏற்றுறதுன்றாங்க இத்தனை ஆண்டுகள் எங்கே என்ற கேள்விக்கு என்ன மலை இருக்கிற இடம்லாம் விலைக்கு ஏற்றணும்னா ஒருவேளை இந்த மலையை கற்குவாரி ஆகிட்டா உத்தரவு கொடுத்தா போராட வருவாங்களான்னு தெரியல பக்கத்தில் இருக்க மலை குவாரின்னு குவாரின வெட்டி ஏற்றும் போது வாய் மூடிட்டு இருக்கிறவங்க இந்த மலை மேலே திடீர்னு விலைக்கு ஏற்றுவாரு இன்னைக்கு தான் முருகன் கண்ணுக்கு தெரியுதா முருகன் நேற்று தோன்றிய இறையா இத்தனை நாள் எங்கே இருந்தாங்க ஏ போனாண்டு இந்த வேலைக்கு ஏற்ற வரல அதுக்கு முந்தனை ஆண்டு வரல ஏன்னா ரெண்டு மாசத்துல தேர்தல் வருது எப்பவுமே சிந்தனை ஒருங்கிணைந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதில்லை அதை பிரித்து செதைச்சு தங்களுக்கான அதிகாரத்தை நிறுவுதான் இவங்களுடைய கோட்பாடு அதை இந்த நிலத்திலும் நிறுவ நினைக்கிறாங்க அரசுடைய கவனக்குறைவு அரசுடைய இவங்களுக்கு தெரியாமையா இவ்வளவு நடக்குது அவங்க நினைச்சிருந்தா இதையெல்லாம் எப்பவோ தடுத்திருக்கலாம் திடீர்னு இன்னைக்கு வந்து திடீர்னு நாங்க வந்து இந்த மலை மேல விளக்க ஏற்றுவோம் இது அப்படிங்கிறது ஒற்றுமையா இருக்கிற தமிழ் சமூகத்துக்குள்ள ஒரு விளவை ஏற்படுத்துகிறதா நான் அதை பார்க்கிறேன் இது ரொம்ப தமிழர்களுக்கு இறை வழிபாட்டை சொல்லி கொடுக்கறதுக்கு வர்றது வரைக்கும் சிரிப்பா இருக்கு எங்களுக்கு எப்படி சாமி முன்ன எப்படி விளக்கை ஏற்றணும் கடவுளை கடன் கொடுத்த ஒரு இனத்துக்கிட்ட வந்து எப்படி வழிபடணும் எது செடி இது பண்ணணுங்கிறத வேடிக்கையாக இருக்கு ஆனால் எல்லாத்தையும் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிற என் மக்கள் தேர்தலில் அவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பாடம் புகட்டுவார்கள் இதை வந்து சாதி மத மோதல்களை உங்களுக்கு தெரியும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு தன்னைக்கு பாபர் மசூதி இடிக்க வேண்டிய தேவையானது தாழ்த்தப்பட்ட மக்கள் எழுச்சி உருகிற அந்த எழுச்சி நாளை வந்து சிதைக்கணும் அதை அதைவிட வேற நோக்கம் இருக்குது நீங்க இந்த நாளில் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலேயும் நெருக்கடி இருக்கும் சோதனை தேவையற்ற சோதனை தேவையில்லாத சோதனை விண்ணூர்தி நிலையம் தொடர்வண்டி நிலையம் இரவு பகல் எல்லாம் அப்போ என்னென்னா மக்களின் நடமாட்டத்தை குறைக்கணும் வெறும் எழுச்சியில் குவிவதை குறைக்கணும் தடுக்கணும் அதை தவிர வேற நோக்கம் இருக்கு அப்போ அமைதியாக இருக்கிற மக்கள் எழுச்சி உறக்கூடாது அந்த மக்களை வந்து ஒரு சட்டப்படி குற்ற நாளாக ஆக்கணும் அது தவிர இது என்ன இருக்குது இதில் அதே மாதிரி ஒரு வேலையை தான் இது பார்க்கறது தேவையற்றது இது வழி வழியே வருகிற வரும் வழிபாட்டை வரும் திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றுனது யாரும் போய் எதுவும் சொன்னாங்களா யாரும் சொன்னாங்களா வழி வழியே வர்ற மரபை போற்றுகிறாங்க இந்த மக்கள் எல்லாரும் கொண்டாடுறாங்க திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து நான் போராடுவேன் அதுக்கு மாண்புமிக்க நீதி வந்து இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து போய் ஏற்றுங்கள்னு சொல்கிறது எப்படி ஒரு அமைதியாக இருக்கிற சமூகத்தை குலைக்கிறதுக்கான முயற்சியை மதிப்புமிக்க மாண்புமிக்க நீதி செய்கிறது தான் வருத்தமாக இது